ஏன் இவ்வளவு காசு வாங்கியிருக்க, அப்பயே 5000 ரூபாய் கேட்கறிய, அவங்க ரத்தத்தையே குடிச்சு கொடுத்துட்டு போய் போலையா? ஏன் அப்படியே ஒரு ஓரமா ஆம்புலன்ஸ் வண்டி வரிசையா நிப்பாட்டி வர்றவங்களை பூரா கிட்னி எடுத்து வித்துட்டு போயேன். நீ அந்த வேலை தான் செய்ய போற நாதாரி. நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா? ஏன் உன் பொண்டாட்டி, உன் பிள்ளைய, உன் அப்பாட்டிக்கிட்ட இருக்கிற கிட்னி எடுத்து வித்து போட்டு போயேன். உன் மக கிட்னி இருக்கு. ஏங்க பணம் வந்துருச்சுங்கிறாரு, 5000 கழிச்சுட்டே கொடுக்கட்டுமே. 1 கோடி ரூபா கொடுக்குறப்ப 98 லட்சத்தை 99 லட்சத்தை இவ்வளவு பாக்கிய கொடுக்கட்டுமே. இந்துமதி, உமா, விஜயலட்சுமி, லட்சுமி, காயத்ரி எல்லாமே தாலி அப்படின்ட்டு போயிருக்காங்க. அந்த பாவம் அவங்கள விடாது. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியால இதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி பேப்பர் கட்டிங்ல பேப்பர்லயே போட்டாங்க, விளம்பரம் கொடுத்தாங்க. அப்பவும் நீங்க போய் நான் ஏமாறத்தேன்னு சொன்னா நீ சுடுகாடு தான் போற, தற்கொலை தான் பண்ண போற, உன் குடும்பத்தை நீயே கொழுதி கொண்டு புதைக்க போறீங்க. மக்கள்கிட்ட நீ மன்னிப்பு கேட்டு காசு திருப்பி கொடுக்க மாட்ட. அன்னைக்கு பெரிய இவே மாதிரி வீராப்பு வசனம்லாம் வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்ட, ஆதாரம் இருந்தாலும் என்கிட்ட பணத்தை வாங்கிக்கங்க அப்படின்னு. வாடா வெளியே, நீயே வந்து பணத்தை குடுறா, வாங்கின பணத்தை கொடு. இந்த சாமிநாதர் தான் ஆடுறான். அதான் அவனுக்கு சுத்தி இருக்கிற அந்த லேடிஸா இருக்கிறனால அப்படியே அதான் தான் தான் அப்படிங்கிற அந்த பெண்களுக்கு முன்னாடி அந்த முறுக்கு காமிப்பாங்களா, அந்த மாதிரி காமிக்கிறாங்க. பார்த்த எல்லா பேரும் அடங்கிட்டாங்க. அன்னக்குடி ஹாரிஸ், ரிலையன்ஸ் ராமச்சந்திரன், அவங்க எல்லா பேரும் அடங்கிட்டாங்க. சதீஷ், திருப்பூர் சதீஷ்ல எல்லாம் அடங்கி உட்காந்துருக்காங்க. இவன் ஒருத்தன் தான், ஏன்னா அவர்கிட்ட இருக்கிற சுத்தி இருக்கிற பொம்பளையால் தானே, எத்தனையோ ஒய்ஃப் இருக்கு. அவங்க முன்னாடி அவர் தைரியம் காமிக்கிறாரு, வீராப்பு காமிக்கிறாரு. அதுக்காகவாவது அவன் இது பண்ணிட்டு இருக்காரு. Scam Tv நேயர்களுக்கு வணக்கம். நாங்க என்ன எப்படி இருக்கு, எல்லா பேரும் பணம் கொடுத்துட்டு இருக்கீங்களா, எப்படி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மக்களே, பணம் கொடுத்து ஏமாறாதீர்கள். நாங்களும் கத்திக்கிட்டே இருக்கோம். அவர் ஒரு உருட்டு உருட்டுனார் பார்த்தீங்களா, ஒரு 5-6 நாளைக்கு முன்னாடி ராஜ்யசபா எம்பி பரிந்துரையில் இருக்கிறது உயர் அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. உயர் அதிகாரிகளுக்கும் இந்த ராஜ்யசபா சீட்டுக்கும் என்னங்க சம்பந்தம்? அந்தந்த கட்சி தலைவர்கள் தாங்க முடிவெடுப்பாங்க. அவங்க தான் முடிவெடுத்து இப்போ சமீபத்தில் கூட கமலஹாசனுக்கு கூட ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறாங்க. அதே மாதிரி கேப்டன் பையனுக்கும் கொடுக்கறதாக கேள்விப்பட்டேன், ராஜ்யசபா சீட்டு கொடுக்க போறாங்க. இப்படித்தான் இவங்க தான் முடிவெடுக்கணும், அந்தந்த கட்சி தலைவர்கள் தான் முடிவெடுக்கணும். உயர் அதிகாரிகள் அவங்களுக்கு யாருங்க இதை முடிவெடுக்கிறதுக்கு? அவங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாப்புல நீங்களும் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. அந்த ஆள் அந்த ஆள் கட்சியில சேர சொல்லுங்க. சேர்றப்பயாவது ஒழுக்கமான அட்ரஸை, பெர்மனன்ட் அட்ரஸாக அதில் இருக்கும். அந்த அட்ரஸ், ஐடி கார்டு எல்லாமே கொடுப்பாங்க. அந்த கட்சி உறுப்பினர் கார்டெல்லாம் கொடுப்பாங்க. அப்போ நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். அந்த ஆள் சேர மாட்டாங்க, உங்களுக்கு தெரியாது. இதை சொல்லி உங்ககிட்ட ஒரு நூதனமாக ஏதாவது ஒரு கட்டிங் போடலான்னு பார்த்துருப்பாரு. அதுக்குள்ளே நம்ம வீடியோ விட்டோம். இப்போ நிறைய இடத்துல கம்ப்ளைண்ட் ஆகிக்கிட்டு இருக்குங்க. இப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் குறைஞ்சது 20 மாவட்டத்தில் கம்ப்ளைண்ட் ஆக போது, வழக்கு பதிய போகிறாங்க. கூடிய வரையில் ஒரு 10 நாளுக்குள்ளே ஆக போகுது. எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்தந்த மாவட்டத்தில் லாயரை வச்சு எல்லாமே ரெடி பண்ணி இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆர்டிஐயில் போடுறது என்னென்ன செய்கிறதுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் யார் யார் பாதிச்சிருக்காங்க, அவங்கவுங்க டீம் லீடர் யார், அவங்க செல்லர் யார், கோ செல்லர் யார், ஏஜென்ட் யார், எல்லாத்தையும் போட்டு அதில் எழுதிடலாம் அப்படின்னு. 6 ஸ்டேட்டு இதில் பாதிப்பு ஆயிருக்கு. இந்த 6 ஸ்டேட்டு போட்டு மத்திய அரசு விசாரணை வைக்கணும். இடி, விஜிலன்ஸு, மனித உரிமை கழகம், அதான் ஹியூமன் ரைட்ஸ், டெல்லியில் ஒரிஜினல் ஹியூமன் ரைட்ஸ், அவங்கள எல்லாத்தையும் விசாரிக்கணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நீதி அரசர்கள்கிட்ட இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஏதாவது தாமாக முன் வந்து எல்லாம் பண்ணுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, மொதல் பெட்டிஷனை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் அந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் இவர் சாமிநாத ஐயர் புது புது ஒவ்வொரு நாளைக்கு மக்கள்கிட்ட எப்படி ஏமாத்தணுங்கிறது அந்த ஆள் பாடம் எடுத்திருக்கான். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கதை சொல்லிட்டு இருக்கான் பாருங்க. அன்னைக்கு எம்பி சீட்டை பத்தி பேசுறான், அதுக்கு முன்னாடி காரை பத்தி பேசுறான், பணம் வந்துருச்சுங்கிறாப்ல, இப்ப வரலைங்கிறாப்ல. அதே மாதிரி என்னை தெரியும்னாப்ல, என்னை தெரியாதுன்னு சொல்றாப்ல. இப்ப பஞ்சாயத்து பேசிட்டு இருக்கோம் அப்படின்னாப்ல. எனக்கு வர வேண்டிய பணம் வராமல் உன்னை விட மாட்டேன் சாமிநாத ஐயரே, எனக்கு பணம் வர வேண்டும், என்கிட்ட வாங்கின பணம் கொடுத்தே ஆகணும். அதே மாதிரி என்னை நம்பி ரெக்கார்டு, அதாவது ஆதாரம் வச்சிருக்கிறவங்க 40 பேர் இருக்காங்க. அன்னைக்கு வீர வசனமா நீ டைப் அடிச்சு அனுப்பியிருந்த வாட்ஸ்அப்பில் குரூப்பில், ஆதாரம் இருந்தால் பணம் கொடுக்க ரெடின்னு கொடு, ஆதாரத்தை வாங்கிட்டே கொடு, மக்கள் மன்றத்தில் வச்சு, மக்கள் முச்சந்தியில வச்சு கொடு, மக்கள் முன்னணியில கொடு, அவங்களே சாட்சி. நீ அக்கௌண்ட்ல போட்டு கொடு, வேண்டான்னு சொல்லல. உனக்கு எத்தனாயிரம் பேப்பர்ல ஸ்டாம்ப் பேப்பர்ல எழுதி கொடுக்கணும்னு சொல்ல, அதையும் நாங்கள் எழுதி தரோம். நீ உங்க விட்டுக்கிட்டு உருட்டை விட்டுக்கிட்டு திர்ற, உருட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டு இருக்க, 100 ரூபா பத்திரம் வாங்கிட்டு வாங்குற. ஆனா ரமேஷ் கடாக்கு நீ பரவாயில்லையா, அவன் 500 ரூபா பத்திரம், நீ 100 ரூபா பத்திரம் ஓன்ற இருக்கிறவன் தானே. வேற யாருமே இந்த பத்திரத்தை பத்தி பேசுறதே கிடையாது. நீ வளர்த்து விட்டவங்க தான் எல்லா பேருமே பத்திரத்தை ஓன் டீம்ல இருக்க வர்றவங்க மட்டும்தான் இந்த பத்திரத்தை பத்தி பேசுறாங்க. அதே மாதிரி நீ பணம் வாங்குறப்ப இதே மாதிரி செஞ்சிருக்கியா யார்ட்டையாவது? நான் உங்ககிட்ட இவ்வளவு பணம் வாங்கியிருக்கேன் அதுக்குன்னு சொல்லி பத்திரத்தில் எழுதி கொடுத்துருக்கியா? அதெல்லாம் நீ செய்ய மாட்டேன். ஏன்னா ஹேண்ட் கேஷாக தானே வாங்கியிருக்கேன், எல்லா பேர்ட்டையும் ரொக்கமாக. அப்போ தானே அவன் எங்கேயும் போக முடியாது, கேஸ் கொடுக்க முடியாது. ஏமாத்தணும்னு நினச்சி தாயா நீ ஏமாத்திருக்க எல்லா பேரையும். கொண்டு போய் சுடுகாட்டில் கொண்டு போய் ஒப்படைக்கிற வரைக்கும் நீ விடமாட்டையா அவங்களாம். எவ்வளோதாயா ஏமாத்துவ, எவ்வளோதாயா பண ஆசை உனக்கு? அங்கிட்டு பொம்பளை ஆசை, அங்கிட்டு பண ஆசையா உனக்கு? ரொம்ப கேவலமான ஈன புத்தியா இருக்கையா நீ எல்லாம், ஈனத்தை பிறவியா நீ எல்லாம். ஒரு நிமிஷமாவது மக்களுக்கு இன்னும் ஏதாவது நீ சரி நம்ம செஞ்சுட்டோம், தப்பு பண்ணிட்டோம், மன்னிச்சுக்கிறட்டோம்னு சொல்லிட்டு மன்னிப்பை கேட்டு அவங்க உங்க பணத்தை கொடுக்கறதுக்கு பாரியா எத்தனை பேரை நீ சாகடிச்சிருக்க. இன்னைக்கு புதுசா ஒண்ணு நேத்து விட்டுருக்க, பழனியம்மா குரூப்புக்கும் கணபதி ஐயா, கணபதி ஐயரை கொன்னதே நீ தானையா, எங்களுக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா? இரு, உன்னை இருக்கட்டு அப்புறம்ல விசாரிப்போம், விசாரிக்க வைப்போம் நாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் வரட்டும், அப்புறம் பாரு உன்னை விசாரிக்கிற விதமே வேற மாதிரி விசாரிப்பாங்க பாரு. கணபதி ஐயரை கொன்ன, ரேணுகா அவங்க அம்மாவை கொன்ன, நம்ம பிள்ளையார் கணேசனை கொன்ன, இன்னும் 2 பேரும் மதுரையில் ஏதோ பண்ணியிருக்க நீ, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இரு, எல்லாத்தையும் மொத்தமாக கொடுக்குறோம். எத்தனை பேர். அதே மாதிரி சங்கு கணேஷ் நிறைய பேர் சொன்னால செத்துருக்காங்க. அது பூரா நீ தான் கொலகாரன், நீ தான் கொண்டிருக்க அவங்கள எல்லா பேரையும். மன உளைச்சல்ல கொன்னாலும் கொலைதான்.
நீ செஞ்ச ஃப்ராடு தனத்துல நிறைய பேர் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துருக்காங்க, அதுவும் கொலைதான். அதே மாதிரி நிறைய பேர் தற்கொலை பண்ணிருக்காங்க, அதுவும் கொலைதான். நீ எத்தனை பேரை கொண்டிருக்கேன்னு மனசாட்சி படுத்துட்டு யோசனை பண்ணி பாரு யாராத்திரி. நீ எங்க பொம்பளை பின்னாடியே சேலை பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கீங்க, எங்க பார்த்தாலும். ஆனா உன்னை கண்டுபிடிக்கல. எங்க பொம்பளை ஆள் கூட்டம் இருக்கோ அதுல நடுவில் நீங்க இருக்க, அழகா உன்னை கண்டுபிடிச்சிடலாம். உன்னை ஏமாத்தி தூக்கிட்டு வந்தோம்னாலும் தூக்கிட்டு வந்துடலாம். காவல்துறை கொஞ்சம் மெத்தனமா இருக்கு, பார்க்கலாம். இனி அடுத்து நாங்கள் ஆட்சியில் போட்டிருக்கோம், என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். நீயும் விசாரணைக்கு வருவ. இப்போ புதுசாக ஒரு உருட்டு உருட்டிட்டேன் நேற்று, எல்லா பேருக்கும் பஸ் அனுப்புகிறேன், யாரும் அவங்கவுங்க வண்டியில் வர வேண்டாம், நான் அனுப்புகிற பஸ்ஸில் தான் வரணும், முன்னாடி 2 போலீஸ் ஜீப்பு பின்னாடி எஸ்கார்டெல்லாம் வருது அப்படின்னு உருட்டு இருக்க. எங்கேயா கூட்டு போகிற? இப்படித்தான் 2020 நீ செஞ்ச, ஞாபகம் இருக்கா? 2020 செஞ்ச இதே கதையத்தை நீ செஞ்சு வச்சிருக்க. இப்ப மறுபடியும் அந்த வேலையை ஆரம்பிக்கிற. எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்க. யார் யார் நீ செஞ்சேன்னு சொல்லவா? யார் யாரோட நீ இருந்து செஞ்சேன்னு சொல்லட்டுமா? பேர முன்னாடி போதான், யாருடையும் பேசக்கூடாதான். என்னையா இது? என்ன ஜீம்பூம்பா மாதிரி என்னமோ பெரிய மோடி மஸ்தான் கதை சொல்ற மாதிரி மோடி வித்தையை காமிக்கிற. அந்த காலத்துல சொல்லுவாங்க கிராமத்துல மோடி வித்தைன்னு, அந்த மாதிரி கண்கட்டி வித்தையை தான் சொல்லுவாங்க ஜீம்பூம்பான்னு. அது மாதிரி நீ பண்ற. கொஞ்சமாவது மனுஷனை மனுஷனா நினையா, மக்களை ஆட்டு மந்தையா நினைச்சிட்டு இருக்க. நீ கேட்கறதெல்லாம் அவங்க செய்யறாங்கன்றது. ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்க ஐயரே, சாமிநாத ஐயரே புரிஞ்சுக்க, மக்கள் வெகுண்டாங்க, நீ தாங்க மாட்ட, சின்ன பின்னாம ஆயிருவ. நீ பழனியம்மாலாம் பழனியம்மா மேல இரு, எவ்வளவு பேர் கேஸ் கொடுக்க போறாங்கன்னு மட்டும் வேடிக்கை பாரு, பார்த்துக்கிட்டே இரு. பழனியம்மாவை இப்ப நீ கூட்டு போற இல்ல, நாங்க சொல்லியிருக்கோம், யாராவது ஒருத்தர் அந்த இதுல இருந்து 100க்கு சுத்தி விடுங்க, அங்க வச்சு அவங்கள லாக் பண்ணட்டும், போலீஸ் வந்து இது உண்மையா இல்லைன்னு இப்ப சேலத்துல நடந்த மாதிரி நடத்தட்டும்னு சொல்லி நாங்க அன்னைக்கு இருந்து சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி மீட்டிங்கு இந்த மாதிரிலாம் போட மாட்டீங்க, போட்டீங்கன்னா இதைத்தான் நாங்க செய்வோம்னு இப்ப புதுசா ஆரம்பிச்சிருக்கேன். சரியா? 5000 ரூபா கேட்கிற, எதுக்கு 5000 ரூபா கேட்கிற? அதே பணம் வந்துருச்சுங்கிறேன். 5000 எடுத்துக்கிட்டே கூட, கழிச்சுக்கிட்டு கூட, ஏன் சென்னைக்கு வர சொல்ற? நீயே மதுரையில வச்சு கொடுத்தீங்கன்னா அது அந்த 5000 உங்களுக்கு அந்த வந்து போற செலவு, உனக்கு ஏகப்பட்ட செலவு மிச்சம். இவ்வளவு பேருக்கு நீ சாப்பாடு, தங்குறதுக்கு இடம், பஸ் வசதி எல்லாமே செஞ்சு கொடுக்கணும் அவங்களுக்கு, அதுவும் மிச்சம் தானேயா. நீ மதுரைக்கு நீ 2-3 பேர் வந்து கண்டெய்னரவே திருப்பி கொண்டு வந்து அப்படியே வர்ற கண்டெய்னரை அப்படியே இங்க கொண்டு வந்துரு, கொண்டு வந்து மதுரை அவுட்டர்ல நிப்பாட்டிக்கிட்டு ஒவ்வொருத்தருக்கா டோக்கனை போடு. முந்தியெல்லாம் டோக்கனை போட்டீங்க, நாம இருக்கா? 1ல இருந்து 100 வரைக்கும் ஒரு டோக்கனை, 101ல இருந்து இப்படியே டோக்கனை கொடுத்து ஏமாத்துறீங்க. நீங்க போங்க, மதுரையில இறங்குறப்ப உங்க கையில பணம் இருக்குன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டீங்க. சில பேர் போன போர்ச்சில் எல்லா பேருக்கும் கவனிச்சு விட்டு அடுத்து நாய் வட்ட வாடு அவன் வந்தான். மக்களே யாரும் போகாதீர்கள், 5000 ரூபாய் கொடுக்காதீங்க, ஏங்க அவருக்கு தான் பணம் வந்துருச்சு இல்ல, அப்புறம் எதுக்கு 5000 ரூபாய் உங்ககிட்ட கேட்கிறாரு? கொடுக்காதீங்க, கொடுத்து இன்னமும் ஏமாறாதீங்க. பாருங்க, அப்படி ஏதாவது இதுன்னா அவங்கள அப்படியே குண்டு கட்டா தூக்கிட்டு வந்து பஸ்ல உட்கார வச்சு இங்க கொண்டு வந்துருங்க. மதுரைக்கு கொண்டு வந்து உங்களால என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க. வரவேற்கத்தக்கதுதான். ஆனா மிக வருத்தமான செய்தி என்னவென்றா, 5000 ரூபாய் பணம் கேட்கிறவர் 5000 கழித்து கொண்டு கழிச்சுட்டு நீ பாக்கி பணத்தை அவங்களுக்கு கோடியை கொடுக்கலாம்ல. இப்போ 1 கோடி தரேங்கிற 4 கோடியே அந்த அந்த கணக்கெல்லாம் எனக்கு வரமாட்டேதியா? உனக்கு தயா வருது. 5000 ரூபாய் கழிச்சுட்டு பாக்கி எல்லாம் கொடுத்துறியா? எல்லாத்தையும் 5000ம்னா எவ்வளவு ஆச்சியா? அதுல 5000க்கு பதிலா 50,000 வாங்கி கொண்டு நீ இதெல்லாம் பண்ணிக்கலாம்ல. யாருக்கும் யாரும் எதுவும் கிடையாதுல்ல. அதே மாதிரி 100 ரூபா பத்திரம் வாங்கிட்டு வர சொல்றேன். இப்ப 100 ரூபா பத்திரத்தை வாங்கி வர்றவங்ககிட்ட ரேகையும் கையெழுத்தையும் வாங்கிட்டீங்கன்னா நீ ஃபுல்லப் பண்ணிடுவ. எங்ககிட்ட கொடுத்த பணத்தை திரும்ப பெற்றுக்கொண்டோம்னு சொல்லி அவன்கிட்ட கையெழுத்தை வாங்கிடுவேன். அவங்க முட்டாள் போட்டுருவாங்க. ஏன்னா நீ சொல்றதை தானே அவங்க கேட்கறாங்க, பணத்தாசையில் இருக்காங்க. உனக்கு மட்டும் எப்படி அதை ரூம் போட்டு யோசனை பண்ணுவியா? அது ஒரு கலையா? நீ செய்யற திருட்டுத்தனத்துக்கு உண்மையிலே சொல்றேன் சாமிநாதையரை, உண்மையிலே நீ பெரிய ஆளியா? எந்த இதுல மாட்டாம இருக்க பாரு. உன்னை எவ்வளோ வச்சுதாயா செய்யணும். காவல்துறை இருக்குன்ட்டு நீ உனக்கு சப்போர்ட் பண்ற காவல்துறையிட்ட போய் சொல்லு, இந்த பரந்தாமன்ட்ட எல்லாம் சொல்லு, கண்டிப்பா அவர் வேலையும் போகும், அவருடைய அத்தனை இது பறிக்கப்படும், உன்னுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் பறிக்கப்படும். பழனியம்மாவை ரோட்ல விட்டு பாரு என்ன பண்ண போறாங்கன்னு மட்டும் பாரு. இதே லேடிஸ் தான் பண்ண போறாங்க, அதே பெண்கள் தான், மதுரை பெண்கள் தான் பண்ண போறாங்க. மதுரையில நீ வாங்கியிருக்கிறது 7000 பேர்கிட்ட வாங்கியிருக்க. மதுரையை சுத்தி இருக்கிற ஆளுகிட்ட எல்லாம் பெண்கள் ஆண்கள் எல்லா பேர்கிட்ட 7000 பேர்கிட்ட நீ காசு வாங்கியிருக்க. 200 பேர் வந்தா சரியா போச்சா? ஏன் நீ ஓடுறதுக்கா? பழனியம்மாளும் நீயும் ஓடி போறதுக்கு இது கடைசி ஆயுதமா பயன்படுத்துற. எம்பின்னு சொல்லி பார்த்த காசு கிடைக்கல, இதை வச்சு நீ பயன்படுத்தி 5000 வசூல் பண்றதுக்கு ஐடியா பண்ணிட்ட. ஏ இவ்வளவு காசு வாங்கியிருக்க, அப்பயே 5000 ரூபாய் கேட்கறிய. அவங்க ரத்தத்தையே குடிச்சு கொடுத்துட்டு போய் போலையா? ஏன் அப்படியே ஒரு ஓரமா ஆம்புலன்ஸ் வண்டியை வரிசையா நிப்பாட்டி வர்றவங்களை பூரா கிட்டி எடுத்து வித்துட்டு போயேன். நீ அந்த வேலை தான் செய்ய போற நாதாரி. நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா? ஏன் உன் பொண்டாட்டி உன் பிள்ளைய உன் அப்பாட்டிக்கிட்டெல்லாம் இருக்கிற கிட்னி எடுத்து வித்து போட்டு போயேன். உன் மக கிட்னி இருக்கு, உன் மூத்த குடும்பம் எங்க இருக்குன்னே தெரியல பாரு. தெரியாமையா போயிட போது? கண்டிப்பா தெரியும். நாங்க எல்லா இடத்துக்கும் அனுப்பியிருக்கோம். உன் போட்டாவை அந்த அந்த அம்மா போட்டா, மக போட்டா, மருமகன் போட்டா எல்லாம் அனுப்பியிருக்கோம், கண்டுபிடிச்சிருவோம். அதே மாதிரி எல்லா செல்லர்களுக்கும் நான் சொல்ல விரும்புறேன், யாராவது இந்த மாதிரி ஆடுறாங்களா, நீ தான் ஆடுற, நீ தான் ஆடுற. மற்ற எல்லா உன்னைய காட்டுல ஜாம்பவான் செல்லர்களா அடங்கி போய் உட்காந்துருக்காங்க, இருக்கிற இடமே தெரியாம. நீ தான் ஆடுற. இந்த செல்லர்களை பூரா காட்டி கொடுத்ததே நீதாயா. நீதான் 2 பத்திரிகைக்காரனை பையில வச்சுக்கிட்டு நீ ஆட்டம் போடுற. எவ்வளவு தூரம் நீ ஆடுவேன்னு பாக்குற. இந்த லைட்டு கடைசியில பீஸ் ஆகிற நேரத்துல பளிச்சு பளிச்சு பயங்கரமா எரியும். அது மாதிரிதான் உன்னுடைய கனவு நினைவாகட்டும் பாரு. உனக்கு செலவு வைக்கத்தான் போறாங்க, கண்டிப்பா வச்சிருவாங்க பாரு. இங்கிட்டு பழனியம்மா, இங்கிட்டு ரேணுகா, அந்த ராதாம்மா, எத்தனை பேர் இருக்காங்க, லலிதா, யார் யார் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு நடுவுல உன் சிலையை வச்சிருவோம். அவங்க சிலையை வச்சுட்டு உன் சிலையை வச்சிருவோம்.
இதுதான் நடக்க போகுது. நீ கேட்க மாட்ட, மக்கள்கிட்ட நீ மன்னிப்பு கேட்டு காசு திருப்பி கொடுக்க மாட்ட. அன்னைக்கு பெரிய இவே மாதிரி வீராப்பு வசனம்லாம் வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்ட, ஆதாரம் இருந்தாலும் என்கிட்ட பணத்தை வாங்கிக்கங்க அப்படின்னு. வாடா வெளியே, நீயே வந்து பணத்தை குடுறா, வாங்கின பணத்தை கொடு. என்கிட்ட 40 பேர் ரெடியா இருக்காங்க, பணத்தை கொடு. அதே கிட்டத்தட்ட 10-15 கோடி ரூபா நீ கொடுக்க வேண்டிய பணம். நீ பாரு, உன்னை உருவெடுத்துதான் உணப்போறோம், பார்த்துக்கிட்டே இரு. ஐயா, மற்ற செல்லர்களுக்கெல்லாம் சொல்ல விரும்புறேன், இந்த ஆளை அடக்கி வைங்க. இல்லைன்னா இந்த ஆள்னாலதான் நீங்க மொத்த செல்லரும் உள்ள போறீங்க. வாழ்க்கை பூரா நீ அதே மாதிரி இன்னொன்னு நீ செய்ய, நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு நான் சொல்றேன். செல்லர்கள்லாம், செல்லரு, கோ செல்லரு, ஏஜென்ட்டுகள் எல்லா பேரும் ஒரு மிகப்பெரிய நினப்புல இருக்கீங்க. அதாவது அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா வக்கீல்களை வச்சு வழக்கறிஞர்களை வச்சு எழுதி கொடுத்துடலாம், ஒரு மாசத்துல தர்றேன், 2 மாசத்துல தர்றேன்னு சொல்லி எழுதி கொடுத்துடலான்ட்டு கூப்பிட்டு வெளியே வந்துடலான்ட்டு இருக்கீங்க. நாங்க சம்மதிக்க மாட்டோம். நாங்க எல்லா பேருமே நீ என்ன வியாபாரம் பண்ணியிருக்க, அந்த வியாபாரம் பண்ணதுக்கு அத்தாட்சி காமி, அந்த ரெக்கார்டை கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல எங்க விசாரணை நடக்குதோ அதுல காமிச்சப்புறம் நீ வெளியே போகும்போ. நாங்க உன்னை வெளியே ஏத்தவே விட மாட்டோம். நீ அது வேற நினைச்சிட்டு இருக்க, நாங்க வாபஸ் வாங்கினா தானே நீ வெளியே போவ, நீ எழுதி கொடுத்தா தானே வெளியே போவ, உன்னை வெளியே போக விடாம ஆக்குவோம். பார் கவுன்சில்ல அந்த வக்கீல் மேல, அந்த வழக்கறிஞர்கள் மேல நாங்க பெட்டிஷன் கொடுப்போம், பார் கவுன்சில்ல கொடுப்போம். இவங்க தப்பா இவங்களை நடத்தி கூட்டு போறாங்கன்னு சொல்லி கொடுப்போம். பாத்துக்கங்க. சில இதெல்லாம் சொல்றேன், நல்ல லாயர்ஸ் எல்லாம் இருக்கீங்க, பெரிய பெரிய லாயர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்களாம் எங்களுக்கு ஐடியா சொல்லி கொடுத்துருக்காங்க, இப்படி இப்படி பண்ணுங்கன்னு. அதே மாதிரி சட்ட திட்டங்களுக்கு தான் நாங்க போய்கிட்டு இருக்கோம், சட்ட திட்டங்களுக்கு போயிட்டு இருக்கோம். நீ நினைக்கிற மாதிரி நாங்க விட மாட்டோம். நீ என்ன வியாபாரம் பண்ணிருக்க அதோடைய அத்தாட்சியை காமி, அப்பதான் உன்னை வெளியே விடுவோம். இல்லைன்னா நாங்க விடவே மாட்டோம். ஆதாரத்தை காமி, ஒரிஜினல் ஆதாரத்தை காமி. நீ ஃபோர்ஜரி பண்ணிட்டு அத்தனை செல்லர்களும் இந்த வேலை தான் பண்ணிருக்கீங்க. நாங்க ஒரு மாசத்துல தர்றோம், 2 மாசத்துல தர்றேன்னு சொல்லி ஓடி போயிடலான்னு நாங்க விடவே மாட்டோம். நீ போனாலும் உன் வீட்டுக்கு முன்னாடி கண்காணிச்சுக்கிட்டே இருப்போம். கண்டிப்பா கண்காணிப்போம். ஐயா, ஒருத்தர் 2னா நீ எழுதி கொடுக்கலாம், உன் மேல 20 பேர் கொடுத்தாங்கன்னா நீ எப்படி எழுதி கொடுப்ப? யாரு உன்கிட்ட எழுதி வாங்குவா? நாங்க சம்மதிச்சா தானே நீ எழுதி வாங்கணும். நாங்க சம்மதிக்க மாட்டோம். பணத்தை எடுத்து வச்சுட்டு நீ போ, இல்லைன்னா உள்ள போன்றுவோம். கோர்ட்டுக்கு வா, பாத்துக்கலாம். நீ உள்ள போய் ரிமாண்ட் பண்ணி அப்புறம் ஜாமீன்ல போ. இந்த மோசடி கேஸுக்கு ஜாமீன் கிடையாது. ஹிஜாவுல அந்த சவுந்தரராஜன் முதலாளிக்கு இது வரைக்கும் ஜாமீன் கொடுக்கல, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலும் கிடைக்கல. அதே மாதிரி உன்னை உள்ள வச்சுதான் நாங்க வைப்போம், ஜாமீன் கிடைக்க விட மாட்டோம், போராட்டம் பண்ணுவோம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். எல்லா செல்லர்களுக்கும் சொல்லப்ப இது ஒரு எச்சரிக்கை கொடுக்குறேன். நீங்க எல்லாமே அதோட தான் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு வரைக்கும் அஸ்வின் ராவும் காட்பாடி ஜெயராஜ சார்ந்தவங்க கோர்ட்டுக்கு போய்கிட்டு தான் இருக்காங்க. நாளை ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட கியரிங் நடந்துச்சு. அடுத்த கியரிங் நான் தரவா தேதி அந்த இதை பாக்குறீங்களா? அவங்க கோர்ட்டுக்கு போய்கிட்டு தான் இருக்காங்க.
இன்னும் யாருக்கும் பணம் கொடுக்கல. அதே மாதிரி மூர்த்தியும் இன்னும் கொடுக்கல, சீனிவாசன் செட்டியாரும் இன்னும் கொடுக்கல யாருக்கும். இங்கிட்ட ஏசி ரவிச்சந்திரன் யாருக்குமே பணம் தரல. பணம் தர்றேன் பணம் தர்றேன்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டே இருக்காப்ல. அவருடைய கோ செல்லர் வேடசந்தூர் சுப்பையா இந்த கூட்டு போறேன் கூட்டு போறேங்கிறாரு, ரவிச்சந்திரன் கூட்டு போக மாட்டேங்கிறாரு மக்களை. அவர் அந்த இதனால பாதிச்சவங்க யாருமே கூட்டு போக முடியலங்க. அதே மாதிரி போரூர் சுப்பையா பணம் தர்றேன் பணம் தர்றேன்னு சொல்லி அவங்க குடும்பத்துல சொல்றாங்க ஒழிய, அவங்க மனைவி எல்லாம் சொல்றாங்க ஒழிய பணம் தர மாட்டேங்கிறாரு. அந்த பணம்லாம் எங்க போச்சு சொல்லுங்க? ரமேஷ் கண்ணா எங்க போனாருன்னே தெரியல. பயனாளி பயனாளினாரு, பயனாளியாவே போயிட்டாரு ஃபிளைட் ஏறி. இங்க ஒரு கடவுளின் குழந்தை ஒருத்தர் இருந்தாரு, வினோத்குமார்னு. அவர் எங்க போனாருன்னு தெரியல. இந்த சாமிநாதர் தான் ஆடுறான். அதான் அவனுக்கு சுத்தி இருக்கிற அந்த லேடிஸா இருக்கிறனால அப்படியே அதான் தான் தான் அப்படிங்கிற அந்த பெண்களுக்கு முன்னாடி அந்த முறுக்கு காமிப்பாங்கல்ல, அந்த மாதிரி காமிக்கிறாங்க. பார்த்த எல்லா பேரும் அடங்கிட்டாங்க. அன்னக்குடி ஹாரிஸு, ரிலையன்ஸ் ராமச்சந்திரன், ஆக எல்லா பேரும் அடங்கிட்டாங்க. சதீஷ், திருப்பூர் சதீஷ்ல எல்லாம் அடங்கி உட்காந்துருக்காங்க. இவன் ஒருத்தன் தான், ஏன்னா அவன்கிட்ட இருக்கிற சுத்தி இருக்கிற பொம்பளையாள் தானே, எத்தனையோ ஒய்ஃப் இருக்கு. அவங்க முன்னாடி அவர் தைரியம் காமிக்கிறாரு, வீராப்பு காமிக்கிறாரு. அதுக்காகவாவது அவன் இது பண்ணிட்டு இருக்காரு. நான் இப்பவும் சொல்றேன் மக்களே, பழனி அம்மாள் மதுரைக்கு வந்தா அந்த அம்மாவை லாக் பண்ணுங்க, விடாதீங்க. அந்த அம்மா வர்றதில்ல, வந்தா ஒத்த கடைக்கு வந்துட்டு அப்படியே போயிருது. இனி வந்தா உங்க ஏரியாவில் நீங்க எந்த ஏரியாவில இருந்து பணம் கொடுத்தீங்களோ அந்த ஏரியாவுக்கு பழனி அம்மாவை அழைச்சிட்டு போங்க. மீனாட்சி அங்கதான் இருக்காங்க, அவங்கள உட்கார வச்சு பழனி அம்மாவை வரவழைங்க. இப்ப போயிருக்கிற ஆளுக்கு பூரா செல்வி, இந்துமதி, உமா, விஜயலட்சுமி, லட்சுமி, காயத்ரி எல்லாமே தாலி அப்படின்ட்டு போயிருக்காங்க. அந்த பாவம் அவங்கள விடாது, கண்டிப்பா விடாது. இதுக்கு தண்டனை கிடைச்சே ஆகும். இந்த ஜென்மத்துல இல்லாலும் எந்த ஜென்மத்தினாலும் உனக்கு அதோட பாவம் உன் பிள்ளைகளுக்கு எல்லா பேருக்கும் அடுத்த சந்ததிகளுக்கு கண்டிப்பா சேரும். பாத்துக்கங்க. எல்லா பேரும் தாலியை நீ வாங்கிட்டு போயிருவீங்க, டோக்கனை கொடு, இல்லைன்னா டோக்கனை போட்டுருவான், வேற ஆளுக்கு போட்டுருவோம் சொல்லி இப்படியே மிரட்டி வாங்கிட்டு இருக்கீங்க. ஏசி ரவிச்சந்திரன் என்ன பண்றாரு பாத்தீங்களா? யாருக்குமே இன்னும் கொடுக்கலங்க. பெரம்பலூர், கரூர், ஈரோடு, பெருந்துறை எல்லா பேர்ட்டையும் பணம் வாங்கிட்டு ஆட்டையை போட்டு உட்காந்துட்டான். பத்திரிகைக்காரர்களுக்கு மட்டும் மாசம் மாசம் கொடுத்துட்டு உட்காந்துக்கிட்டாரு, எதுவும் தெரியாத மாதிரி உட்காந்துக்கிட்டாருங்க. அவரையும் அவர் மேல காசு இது கேஸ் போட்டு ஏன் காவல்துறை அவர் மேல நடவடிக்கை எடுக்கல? இப்ப RTIல நாங்க போடுறோம். ஏன் அவர் என்ன காந்தி சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காரா? அவர் மேல நீங்க கேஸ் எடுக்க மாட்டேங்கிறீங்க. யாரு அரெஸ்ட் வாரண்ட் வாங்கியிருக்காங்களோ அவங்களே ஏசி ரவிச்சந்திரனுக்கு பாதுகாப்பு கொடுத்து மணப்பாறையில மீட்டிங் போட்டாங்க, பாதுகாப்பு கொடுத்தாங்க. அந்த மீட்டிங்ல தான் ஸ்னேகா, நீலிமா எல்லாம் வந்து இது கொடுத்தாங்க, நமிதா எல்லாம் கொடுத்து இவருடைய சுயசரிதை அவங்க அம்மா போட்டா எல்லாமே திறந்து வச்சாங்க. அதுல ஒரு பெண்ணு, முஸ்லீம் பெண்ணு கூட தகராறு பண்ணி அது இவங்க டிராமா, அதை அப்படியே கலந்து டக்குன்னு ஏசி ரவிச்சந்திரனை காப்பாற்றி கூட்டு போயிட்டாங்க. அது ஒரு பெரிய டிராமா பண்ணி கூட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு வசூலே நல்ல வசூலுங்க.
இப்ப எல்லா ஊர்லயும் பிரச்சனை முத்திக்கிட்டு கிடக்கு. இவங்களால வசூல் பண்ண முடியல. அந்த வசூல் பண்றதுக்கு என்னென்ன வழி பாக்குறாங்களோ அத்தனை வழியை கையாண்டுகிட்டு இருக்காங்க. மக்களே, யாரும் ஏமாறாதீர்கள். இந்த 5000 ரூபாய் கொடுக்காதீங்க. ஏங்க பணம் வந்துருச்சுங்கிறாரு, 5000 கழிச்சுட்டே கொடுக்கட்டுமே. 1 கோடி ரூபா கொடுக்குறப்ப 98 லட்சத்தை 99 லட்சத்தை இவ்வளவு பாக்கிய கொடுக்கட்டுமே. ஏன் 5000 வாங்கிட்டு தான் நான் கொடுப்பேன்னா என்னங்க அர்த்தம்? இவ்வளவு நாள் வாங்கினதுக்கு எங்க வட்டி? எத்தனை வருஷமா நீங்க மக்களை காத்துக்கிட்டு இருக்கீங்க? எத்தனை பேர் இறந்துருக்காங்க இதுல, எத்தனை பேர் படிப்பு, கல்யாணம், மருத்துவ செலவு எல்லாம் காலி ஆயிடுச்சு. இன்னைக்கு உங்க ஜடம் மட்டும்தான் இருக்கு, உடம்பு மட்டும்தான் இருக்கு, உயிர் என்னைக்குனாலும் போயிடும். அடுத்த ஸ்டேஜ் அதுதான். எத்தனை வீடு ஜப்தி ஆயிருக்கு, ஏகப்பட்ட வீடு ஜப்தி ஆயிருக்கு மக்களே. அவங்க அந்த 5000 ரூபாய் கழிச்சிட்டு கொடுக்கறதுல என்னங்க இருக்கு? பணம் வந்திருந்தா தானே கொடுப்பா. நல்லா சாப்பாடு வாங்கி போட்டு உங்களை 2-3 கோயிலுக்கு கூட்டு போயிட்டு நீங்க மதுரைக்கு போங்க, பஸ்ல போங்க, நீங்க இறங்குறப்ப பணம் வந்துரும் சொல்லி அதோட அவன் எஸ் ஆயிருவான். நீங்க அதுக்கப்புறம் அவனை பார்க்க முடியாது. தைரியமான ஆம்பளைனா நான் கேட்ட கேள்விக்கு கொடுக்க சொல்லுங்க, ஆதாரத்தை கொடுக்க சொல்லுங்க பாப்பா. இந்த செல்லர்களை பூரா. ஏங்க இன்னைக்கு 1 லட்சம் கோடி வருதுன்னா சும்மா வருமாங்க? இதுல அஸ்வின் ராவ் 656 லட்சம் கோடி வருது எனக்கு வந்திருக்குங்கிற. அது இந்த சம்பத்து குடியார 50 லட்சம் கோடி தங்கத்தை விற்க சொல்லி கவர்மெண்ட் இவனுக்கு கொடுத்துருக்கான். இவனெல்லாம் ஜட்டியோட உரிக்கணுங்க. துபாய் சவுதி மாதிரி சட்டத்தை கொண்டு வரணும், மிக கடுமையான சட்டம். எவன் ஒருத்தன் மோசடி பண்றானோ, இந்த மாதிரி சீட்டிங் பண்றானோ அவனை நடு ரோச்சல வச்சு அடிக்கணுங்க, சவுக்கடி. அப்பதாங்க இவங்க எல்லாம் திருந்துவாங்க. 2 பேரை திருத்துங்க. ஐயா சென்னை மாநகர கமிஷனர் அவர்களே, என்கவுண்டர் பண்றீங்க. அதாவது எடுத்து கத்தி எடுத்து வெட்டினாத்தான் ரவுடிங்கிறது கிடையாது, கொலகாரம் கிடையாது. இப்படி மன உளைச்சல்ல நித்த நித்த சாகடிக்கிறான், ஒவ்வொரு நிமிஷமும் சாகடிக்கிறான். அதுவும் கொலைதான். அதாவது ஒரு நிமிஷத்துல குத்துனா செத்து போயிடுறான், உயிர் போயிடுது. இது ஒவ்வொரு வருஷமும் 17 வருஷமா நித்த நித்த நிமிஷம் நிமிஷம் செத்துக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு கொலை தான். இவங்களை 2 பேர்த்த நீங்க உட்கார வச்சு இது பண்ணுங்க, அப்புறம் எல்லா பேரும் அடங்கிடுவாங்க. உங்ககிட்ட கால் அடி எல்லாத்தையும் சரண்டர் பண்ணிடுவாங்க, மக்களை விட்டுருவாங்க. மக்கள் பிடியில உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. அவ்வளவு சொத்துக்கள் ஜப்தியா இருக்கு. நீங்களே விசாரிங்க. மத்திய அரசு, ED department, vigilance, human rights எல்லாம் வந்து விசாரிச்சு பாருங்க. சிபிஐ, ஐபி எல்லாம் விசாரிச்சு பாருங்க. நாங்க சொல்றது உண்மையா இல்லையா? 6 ஸ்டேட் பிரச்சனை இது. நான் சொல்றது தமிழ்நாடு மட்டும்தான் இப்ப நான் பேசிட்டு இருக்கேன். 6 ஸ்டேட்டை பேசல. 6 ஸ்டேட் பேசுனா இன்னும் போயிடும். இந்த தமிழ்நாடுல மட்டும் 28 லட்சம் பேர்ட்ட 50,000 கோடி ஆட்டையை போட்டிருக்காங்க. இது சைலண்ட் கில்லர் மாதிரி, வெளியே யாருக்குமே தெரியாது. பக்கத்து வீட்டுக்காரருக்கு தெரியாது நான் எவ்வளவு போட்டிருக்கேன்னு, என் பொண்டாட்டிக்கே தெரியாது. அதே மாதிரி ஒய்ஃபா இருந்தா புருஷனுக்கு தெரியாம போட்டிருக்கு.
மாமனார் மாமியாருக்கு தெரியும், அப்பா அம்மாவுக்கு தெரியாம, அண்ணன் தம்பிக்கு தெரியாம வீட்டுல இருக்கிற பணமெல்லாம் எடுத்து கொண்டு போய் வெள்ளி எல்லாத்தையும் கொண்டு போய் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்க மக்களே கொஞ்சம் சுதாரிங்க, நீங்க தான் சுதாரிக்கணும். இனி எவ்வளவோ வீடியோ போட்டாச்சு. ஐயா சைலேந்திர பாபு கமிஷனரா இருக்கிறப்ப அவரும் வீடியோ போட்டாரு, இது பொய்ன்னு. திருச்சியில ஒரு டிஎஸ்பி போட்டாங்க, பேட்டியே கொடுத்துருக்காங்க, அதுவும் பொய்ன்னு சொல்லி அவங்க பேட்டியே கொடுத்தாங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியால இதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி பேப்பர் கட்டிங்ல பேப்பர்லயே போட்டாங்க, விளம்பரம் கொடுத்தாங்க. அப்பவும் நீங்க போய் நான் ஏமாறத்தேன்னு சொன்னா நீ சுடுகாடு தான் போற, தற்கொலை தான் பண்ண போற, உன் குடும்பத்தை நீயே கொழுதி கொண்டு புதைக்க போறீங்க. மக்களே விழித்துக் கொள்ளுங்கள், அவ்வளவுதான் நாங்க சொல்லுவோம். சாமிநாத ஐயரை விடாதீங்க, அவங்க ஊரை விட்டு ஓட போறாங்க. நான் இப்பவும் சொல்றேன், ஊரை விட்டு ஓடிட்டாங்கன்னா காசை வாங்கவே முடியாது யாரும். அதுக்குள்ள அவங்கள லாக் பண்ணுங்க. அந்தந்த ஏரியால இருக்கிற ஏஜென்ட், கோ செல்லரு, செல்லருங்க எல்லா பேரும், அல்லக்கை லொல்லக்கை அத்தனை பேர், பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் எல்லா பேரும் நடுவுல உட்கார வைங்க. முச்சந்தில உட்கார வச்சு பணத்தை வாங்குங்க. இல்லையா அவங்க வீட்டுல போய் உட்காருங்க, அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே படுங்க. அவன் பணம் கொடுத்தாத்தே நான் வெளியே போவேன்னு சொல்லுங்க. 100 ரூபா பத்திரம் யாரும் கையெழுத்து போடாதீங்க, கண்டிப்பா போடாதீங்க மக்களே, கண்டிப்பா போடாதீங்க. போட்டையும் உங்க தலைவிதி முடிந்தது. யாரும் கொடுக்காதீங்க. 100 ரூபா பத்திரம் வாங்கிட்டு போகாதீங்க. இதையும் மீறி நான் போய்த்தான் கொடுப்பேன்னா அது உங்களுடைய தலையெழுத்து. நீங்க அதை அனுபவிச்சுதான் ஆகணும்னு தலையெழுத்து இருந்தா உங்க விதியை நாங்க யாராலையும் மாத்த முடியாது. பாத்துக்கங்க. நிறைய தவறு பண்றீங்க, நீங்களும் தவறு பண்றீங்க. நீங்க இடம் கொடுக்கறதுனாலதான் அவன் எல்லா வேலையும் பண்றான். ராஜ்யசபா எம்பிங்கிறான், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு உருட்டு உருட்டுறான் பாருங்க. நீங்களே பாருங்க, நாளைக்கு காலையில தர்றேன், காலையில தர்றேன், சாயந்தரம் தர்றேன், பணம் வந்துருச்சு, இப்ப பணம் வந்துடும், 2 மணி 3 மணிங்கிறான். நீங்களே பாருங்க, நாங்க சொல்ல வேண்டியதில்லை. நீங்களே யோசனை பண்ணி அவனை லாக் பண்றதுக்கு பாருங்க. எல்லா செல்லரையும் லாக் பண்ணுங்க. பணத்தை யாரும் கொடுக்காதீங்க. கொடுத்த பணத்தை கேட்டு வாங்குங்க. தரலையா நேரா ஸ்டேஷனுக்கு போங்க, கமிஷனர் ஆபீஸ் போங்க, எஸ்பி ஆபீஸ் போங்க, டிஜிபி, பொருளாதார, உங்களுக்கு என்னென்ன வழி தெரியும் அங்க போங்க. அரசியல்வாதிட்ட போகாதீங்க. இதைத்தான் நாங்க சொல்றோம். இதை நாங்க சொல்றது ஒரு இதா எடுத்துக்கங்க. இதற்கு மேல் நீங்க நான் பணம் கொடுப்பேன், நான் 100 ரூபா பத்திரம் கொடுப்பேன், 500 ரூபா பத்திரம் தான் எழுதி கொடுப்பேன்னா கொடுங்க. அது உங்களுடைய இது. உங்க தலைவிதியை நீங்க யாரையும் மாற்ற முடியாது. நீங்க இப்படித்தான் ஆகணும்னு தலையெழுத்து இருந்தா அதுதான் நடக்கும். நாங்க மாத்தணும்னு பாக்குறோம், நீங்க இப்படித்தான் போகணும்னு பாக்குறீங்க, ரைட்டு. எதுனாலும் முடிவு நல்ல முடிவாடுங்க, பார்த்து நல்ல யோசனை பண்ணி எதுவும் செய்யுங்க, விழித்துக் கொள்ளுங்கள். அவ்வளவுதான் நாங்க சொல்லுவோம். பார்த்துக்கங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.